இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் நாளின்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனிதர் மார்கரெட் என்பவரை நினைவு கூர்கின்றோம். யார் இந்த மார்கரெட்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் இத்தாலியில் பிறந்தவர். பிறவியிலேயே பார்வையற்றவராகவும் உடல் ஊனமுற்றவராகவும் கூன் விழுந்தவராகவும் பிறந்த இவரை இவரது பெற்றோர் ஒவ்வொரு நாளும் திருப்பலி காணும் வகையில் தாங்கள் இருந்த இடத்தின் அருகிலிருந்த கோவிலுக்கு பின்னால் வைத்து வளர்த்து வந்தார்கள். பதினான்கு ஆண்டுகள் கழித்து இவர் நலம் பெறுவதற்காக இவரது பெற்றோர் இவரை ஒரு திருத்தலத்திற்கு கொண்டு சென்றார்கள். அங்கு இவரது பெற்றோர் இவர் நலம் பெற வேண்டும் என்று தொடர்ந்து மன்றாடினார்கள். இவர் நலம் பெறாததால் அவர்கள் இவரை அங்கேயே விட்டுவிட்டு சென்றனர். இதனால் இவர் திருத்தலத்திலேயே இருந்து இறைவேண்டலில் நிலைத்திருந்தார். இவர் பொதுநிலையினருக்கான டொமினிக்கன் துறவு அவையில் சேர்ந்து தன்னால் இயன்ற நன்மைகளை ஏழை எளிய மக்களுக்கு செய்தார். இப்படியே இவரது வாழ்க்கை சென்று கொண்டிருக்க இவர் ஆயிரத்தி முன்னூற்றி இருபதாம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவர் இறந்த பிறகு இவரது உடலை கோவிலுக்குள் உள்ள கல்லறையில் அடக்கம் செய்யக்கூடாது என்று கோவில் நிர்வாகிகள் ஒரு சிலர் தடுத்தனர். அப்பொழுது உடல் ஊனமுற்ற ஒருவர் இவரிடம் வேண்டியதால் நலமடைந்ததும் இவரை கோவிலுக்குள் இருந்த கல்லறையில் அடக்கம் செய்தார்கள். இவ்வாறு தனது பிறப்பில் பல குறைகள் இருந்தபோதும் அதனை பொருட்படுத்தாமல் இறைவேண்டலில் நிலைத்து நின்று தன்னால் இயன்றவரை ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்து இறந்த பிறகும் பிறருக்கு குணமளிக்கும் புனிதராக விளங்கிய இவரை கொண்டாடும் நாமும் இவரை போல் நம்மால் இயன்றவரை ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்து எந்நாளும் ஜெபத்தில் நிலைத்திருக்க இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசி பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.